நடிகர் மற்றும் இயக்குனர் rj balaji தற்போது tamil சினிமாவில் அதிக ரசிகர்களை கொண்ட பிரபல நடிகர்களில் ஒருவராக வலம் வருகிறார். tamil சினிமாவில் நுழைவதற்கு முன் கிராஸ் டாக் ஷோ மூலம் பிக் எஃப்எம்மில் பிரபல rj வாக இருந்தவர். இடைவிடாத கலகப்பான கவுண்டர் பேச்சுதான் இவரின் ஸ்பெஷாலிட்டி என்றே கூறலாம். அதன்பின் நானும் ரவுடிதான் போன்ற படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்த அவருக்கு ரசிகர்கள் மேலும் குவிந்தனர். எல் கே ஜி படத்தின் மூலம் tamil சினிமாவின் ஹீரோவாக அறிமுகமானார் balaji. அதுமட்டுமில்லாமல் தனியார் தொலைக்காட்சியில் தமிழில் தனது கலகலப்பான கவுண்டர் பேச்சின் மூலம் கிரிக்கெட் கமெண்ட்ரி செய்வதில் பெயர் போனவர். பின்னர் மூக்குத்தி அம்மன் படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார் rj balaji. nayanthara, Urvashi மற்றும் பலர் நடிப்பில் உருவான இந்த படம் மக்கள் மத்தியில் சூப்பர் டூப்பர் வரவேற்பை பெற்றது. இதுவரை வெளியான சாமி படங்கள் மத்தியில் முற்றிலும் மாறுபட்ட திரைக்கதையுடன் இந்த படத்தை உருவாக்கினார் rj balaji. அதிலும் பிரபல நடிகை நயன்தாராவை அம்மனாக நடிக்க வைத்து ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். ஸ்டைலிஷ் அம்மனாக வந்த நயன்தாராவை பார்த்து ரசிகர்கள் படத்தை கொண்டாடினார்கள். படத்தின் திரைக்கதையும் ஹிட் அடித்தது. இந்த படத்தின் மூலம் தன்னை சிறந்த இயக்குனராக மக்கள் நெஞ்சங்களில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார் rj balaji. Mookuthi Amman படத்தின் இரண்டாம் பாகம் வெளியாகுமா என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் மூக்குத்தி அம்மன் படத்தின் இரண்டாம் பாகத்தை rj balaji இயக்கவுள்ளதாக தகவல் வெளியானது. ஆனால் படத்தில் இந்த முறை அம்மனாக பிரபல நடிகை திரிஷாவை களமிறக்கவுள்ளதாகவும் செய்திகள் வெளியானது. ஆனால் தற்போது அந்த தகவலில் சிறுமாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி rj balaji இயக்கவிருக்கும் படம் மூக்குத்தி அம்மன் படத்தின் இரண்டாம் பாகம் இல்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் படம் அதே சாமி சப்ஜெக்ட் என்றும் படத்தை வேறு தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்க உள்ளதால் இந்த படத்திற்கு வேறு டைட்டில் வைக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.